வாழை இலையில மீன் வறுவல் பண்ண போறோம்.
என்ன வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்,
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு.
வீடியோ ஃபுல்லா பாருங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தக்காளி வெங்காயத்தோட நல்லா அப்படியே ஜம்முன்னு வாசனை மணக்குது. வாங்க இப்போ டெக்கரேஷன்லாம் பண்ணுவோம்.
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
கேரளா ஸ்டைலோட நல்லா இருக்கு ரொம்ப.
வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா பொடியா கட் பண்ணிக்கோங்க.
கைஸ் வாங்க நம்ம மீன் வறுவலுக்கு நம்ம தோட்டத்துலேருந்து இலை எடுக்க போகலாம்.
நல்லா பெருசா பார்த்தாருடா, உன் சைஸுக்கு இருக்காத.
இதெல்லாம் நல்லா இருக்கு. வாங்க
டேய் நல்ல இலையாடுறா. ஆ நல்ல இலையா, இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். இல்லாட்டி அவன் மாதிரி கிழிஞ்சு கிழிஞ்சு அரிப்பியான் அவன் இலை மாதிரி.
வாங்க, இங்கே ஒரு நல்ல வலை இருக்கு, என்ன அறுத்துக்கலாம்.
டேய் ஆ போதும்டா, போதும், ரெண்டெல்லாம் போதும்.
உங்களுக்கு இப்போ ரெண்டு இலை போதும். அதுவே எனக்கு தெரிஞ்சு அதிகம்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீன் குழம்பு வைக்கிறது நம்ம எப்படி கட் பண்ணோம் எல்லாமே வீடியோவில் ஆட் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் வீடியோல நம்ம மீன் குழம்பு செய்யலாம்.
2 பீஸ் பூண்டு இஞ்சி போட்டு நல்லா தட்டிக்குவோம். ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் பண்ணுவோம். நம்ம வாழை மீன் வறுவலுக்கு லைட்டாக 2 மீன் நம்ம எடுத்திருக்கோம். லைட்டாக ஒரு ரவுண்டு மட்டும் போட்டு நல்லா எடுத்துருங்க. மிதமாக வேக விடணும். நெக்ஸ்ட்டு தக்காளி வெங்காயம்லாம் இது பண்ணுறது அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க ஒரு எண்ணெயில்.
உங்களால் முடிஞ்ச அளவு கிண்டி விட்டுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதங்க விட்டோம். அதுக்கடுத்து தனி மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்துலாம் மெயினே ஃபிஷ்ஷு நம்ம லைட்டாக வதக்கணும்ல, அந்த ஃபிஷ்ஷை வாழை இலையில இது பண்ணணும். இது இப்போ வதக்குற இதையும் அதையும் லைட்டாக இலையில தேங்காய் எண்ணெயை ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா தடவிட்டு ஃபுல்லாக அடுத்து அடுப்பு ஆன் பண்ணிட்டு லைட்டாக அந்த இலையை மட்டும் வாட்டணும், சூடு பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம மீனை வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கணும்ல, அதை வைக்கணும். அது பார்ப்போம் வீடியோவில். லைட்டாக இது ஃபஸ்ட்டு லேயர் கொஞ்சம் கீழே வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மீனை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர், அதுக்கு மேலே ஒரு லேயர் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் இது வச்சு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வாழை இலையை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இதை வச்சு கட்டுறதுக்காண்டி இதை வச்சு கட்டிட்டு அடுப்பில் வச்சிடலாம். தோசைக்கல் இல்லாட்டி வடைச்சட்டி ரெண்டில் எதில் வேணால் வச்சுக்கலாம். தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் சட்டியை காய விட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வாழை இலையில கட்டி வச்சதை வச்சுருவோம். நல்லா வேக விட்டுருவோம். அதை சட்டி நல்லா காயவும் நம்ம வாழை இலையை வைப்போம். வாழை இலையில மீனை வச்சுருந்தோம்ல அதை இதை வச்சுட்டு ஒரு இதை வச்சு கூட மூடிடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பேக் சைடு திருப்பி போட்டு திரும்ப மூடிட்டு எடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க வீடியோ பார்ப்போம்.
நல்லா சூடாயிருச்சு. நல்லா ஒரு சைடு வெந்திருக்கும். இன்னொரு சைடு திருப்பி போட்டு திரும்ப மூடி வச்சிருங்க. எப்படி வருதுன்னு பார்ப்போம். தூக்கி போடவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரெண்டு மீனை நம்ம வச்சிட்டோம்ல, ஒரு மீன்னா ஈஸியாக போட்டுடலாம். இப்போ திரும்ப மூடி வச்சிருங்க. ஒரு 4-5 வாட்டி நம்ம இலையில வச்ச மீனை திருப்பி திருப்பி போட்டாச்சு. அவ்வளோதான், இன்னி எடுத்துருங்க. இதுக்கு மேலே வச்சா ரொம்ப கருகிடும். உடனேயும் எடுத்துடாதீங்க. அவ்வளோதான், இதான் சூப்பராக இருக்கு. வாங்க போய் நம்ம ஓப்பனிங் எல்லாத்தையும் பார்ப்போம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க ஓப்பன் பண்ணுவோம். அஸ்வின் ஓப்பன் பண்ண. அஸ்வின்,
இரு திருப்பி போட்டுக்கிறோம்.
வாங்க இப்போ நம்ம வாழை இலையை ஓப்பனிங் என்னைய கூப்பிட்ருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
மீன் இருக்கு.
எத்தனை மீன் இருக்குன்னு சொல்லு.
ரெண்டு இருக்கும்.
கரெக்டா பிரச்சனை. அஸ்வின் ஓப்பன் பண்ணு,
தக்காளி வெங்காயத்தோட நல்லா அப்படியே ஜம்முன்னு வாசனை மணக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு மீன் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க.
டேஸ்ட் பண்ணி பாரு.
சூடாக இருக்கு. வாங்க இப்போ டெக்கரேஷன்லாம் பண்ணுவோம். நிறைய டெக்கரேஷன் பண்ணுவோம். அங்கங்கே ஒரு ஒரு வெங்காயத்தை வச்சு விட்ருவோம். கண்ணு மாய்க்க மூக்கு வாய் எல்லாத்தையுமே வச்சு விட்ருவோம்.
அஸ்வின் டேஸ்ட் பண்ணி பாரு,
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. தக்காளி வெங்காயம் மீன் டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
அகிலேஷ் டேஸ்ட் பண்ணு. நல்லா எடு பெருசா.
சுடுது ரொம்ப.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா எக்ஸலண்டா பண்ணிருக்கீங்க, சூப்பரா இருக்கு.
சீனி எப்படா இருக்கு டேஸ்ட்? உங்க அம்மாவுக்கு சொல்லிடுறா.
கேரளா ஸ்டைலோட நல்லா இருக்கு, ரொம்ப
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
செம்மையா இருக்கு.
ஒரு மீனை சாப்பிட்ருவியா?
சாப்பிடலாம், செம்மையா இருக்கு.
ம்
அதோட ஆனியன் சாப்பிடும்போது அதோட நல்லா இருக்கு.
ம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
இல்லை.
அகிலேஷ் தான் நீங்க ஒரு மீனை காலி பண்ண போறீங்க. எப்படி இருக்கு? ஃபென்டாஸ்டிக்கா இருக்கா?
சூப்பரா இருக்கு, ஃபண்டாஸ்டிக்கா.
ஓ ஸ்டைல்ல சொல்லு
என் ஸ்டைல தான் சொல்லி வச்சிருக்கேன்.
அஸ்வின், ஓ ஸ்டைல்ல சொல்லு, எப்படி இருக்கு?
என் சைடில் சொல்லணும்னா அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நீ போட்ட உப்பு எப்படி இருக்கு?
நான் போட்ட உப்பு அதுக்கு மேல அழகா இருக்கு.